முதல் முதல்ல ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்று திருநாவுக்கரசர் தான் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே ஆழித்தேர் என்ற பெயரிலேயே திருவாரூர் தேர் ஓடுச்சு அப்படிங்கிறத சொன்னார். ஏப்ரல் 7ஆம் தேதி ஆழித்தேர். இந்த மாதம், இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஆழித்தேர் திருவாரூர்ல. வாய்ப்பு இருக்கிறவர்கள் வந்து பார்க்கலாம். அதனால தான் இந்த பாட்டு இன்னைக்கு நடக்குது. ஏன்னா அடுத்த கிளாஸ் நமக்கு இந்த தேர் முடிஞ்சுதான் அடுத்த வகுப்பு வருது. அதனால தான் இன்னைக்கு திருவாரூர் தேவாரம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுல முத்து விதானம், விதானம் என்பது ஒரு துணியால் ஆகிய சுவாமிக்கான ஒரு நிழல் கொடை போல, அது முத்துக்களால் ஆனது. இதுல எல்லாமே குளிர்ச்சியாவே சொல்றதுனால குறிஞ்சி பண்ணல சொல்ற முத்து விதானம். மணிப்பொற் கவரி, கவரி வீசுறதல்னு சொல்லுவாங்களே, விசிறி. மணிப்பொற் கவரி முறையாலே என்றால் அதுல ஒரு ரிதம் இருக்கு. இப்படி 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 வீசுறது இல்லை. அந்த கவரி வீசுறதுல பாத்தீங்கன்னா அந்த காற்று ஒரே சீரா வரும். எனக்கு தெரிஞ்சு இப்ப அவர் இருக்காரான்னு தெரியல, ஒரு வயதானவர் இருந்தார். சப்தஸ்தானம் எத்தனை பேர் போயிருக்கீங்க? ஏழூர் திருவிழா திருவையாறு. வாய்ப்பு இருந்தால் இந்த ஆண்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். திருவையாறுல 7 ஊரு நடந்து, மே 12 வருதா, அதனால லீவு நாள்ல தான் வருது. அதனால வாய்ப்பு இருந்தா வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய திருவிழா. திருவையாறுல தொடங்கி திருவையாறுல முடியும். ஒரு 22 கிலோமீட்டர் ஒரு நாள் முழுக்க நடக்கிறது. நடக்கிற மாதிரி தெரியாது, ஆயிரக்கணக்கான பேர் நடந்துட்டு இருப்பாங்க. அங்கங்க நம்ம எப்படி நம்ம தலைப்பயணம் போகணும் அதே மாதிரிதான் அந்த தலங்கள்ல உட்காந்து பாடல்களை பாடி ஊர் பூரா சாப்பாடு போடுவாங்க. ஊர் பூரா நமக்கு பானகம், மோர், ஜூஸ் இது மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு வீடும் தங்கள் வீட்டு விசேஷம் மாதிரி தோரணம் கட்டியிருப்பாங்க. அது மாதிரி திருவாரூர் இருந்துச்சாம். கோயில்ல தான் விழா, ஆனா வீடுகள் தோறும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அழகா சொல்றார். இதுல ஒரு திருவிழானா பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க இல்லையா? நீங்க கிரிவலம் போயிருப்பீங்க இல்லையா? கிரிவலம் போயிருப்போம் இப்ப இதுல திருவண்ணாமலையில. அதுல வந்து அடியார்கள் மட்டுமா வருவாங்க, அடியாட்களும் வருவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், செயின் இருக்கிறவன், இதுல பாதி பேர் அவங்க தான் வராங்கன்னு ஒரு தகவல். இதுல பாத்தீங்கன்னா கோயிலிருந்து நான் சில விஷயங்களை சொல்ல முடியல. பல்வேறு சட்டத்திற்கு புறம்பான பொருள்கள் விற்பனை எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலத்துல கிட்டத்தட்ட 150லேருந்து 250 பேரை கைது செய்திருக்கிறது திருவண்ணாமலை காவல்துறை. செய்தி வராத செய்தி இது. கிட்டத்தட்ட 1000 கிலோ போதைப் பொருள் வந்து கைப்பற்றி இருக்கிறார்கள் சாமியார் வேஷத்தில் இருந்தவர்களிடமிருந்து. இப்ப அதனால அடையாள அட்டை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க சாமியார்கள். நிலைமையை பாருங்க, அவங்களுக்கு அடையாள அட்டை, இவங்க நான் சாமியார் அப்படின்னு சொல்லி அடையாள அட்டை வாங்கிட்டு, சரி வாங்கிட்டு என் மேல எத்தனை பேர் பண்ண போறான்னு தெரியல. இப்ப புரியுதா? இது எல்லாமே அந்த காலத்துல சாதாரணமா சொல்ற. கோவில்ல வந்து பாசிட்டிவ் எண்ணம் உடையவனும் வரான், நெகட்டிவ் எண்ணம் உடையவனும் வரான். அப்படிப்பட்டவர்கள்லாம் பதிவு செய்யற.
இதெல்லாம் இதுல வருது. ரொம்ப அழகா சொல்லிட்டு வர்றார் பாருங்க. பத்தர்களோடு, முதல்ல பக்தர்களோடு பாவையர் பெண்கள், சின்ன பெண்கள் இருக்காங்க இல்லையா, கன்னி பெண்கள், அவங்க கோலாட்டம்லாம் ஆடிட்டு வராங்க. பத்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே. சுவாமி என்ன பண்றாரா, அந்த பலினா பிச்சை ஏற்று வருகின்ற சுவாமி, அவனுடைய கோலம் வித்தக கோலம். அவனுடைய கோலம் என்னது? வித்தகம். ரொம்ப அப்படியே ஒரு பெருமிதமான கோலம், வித்தக கோல வெண்தலை மாலை விரதிகள். அந்த கோலத்திலேயே யாரு விரதிகள்னா யாரு? விரதம் இருந்து வரக்கூடிய அடியார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அகோரிகள் வந்து அவர்களும் சிவபெருமான் மாதிரியே தங்களை அலங்கரித்துக் கொண்டு வருகிறார். அப்படி அத்தன் ஆரூர், எல்லோருக்கும் அத்தன் அன்புடையவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆதிரை நாளால் அது வண்ணம். அடுத்தது பாருங்க, நனியார் சேயார். பக்கத்துல இருக்கிறவங்களும் வராங்க, திருவாரூர் பெங்களூர்ல இருந்து திருவாரூருக்கு வரவங்களும் இருக்காங்க. நனியார்னா பக்கத்துல இருக்கிறவங்க, சேயார்னா தூரத்துல இருக்கிறவங்க. நல்லார் தீயார், நல்லவர்களும் வராங்க, தீயவர்களும். நாள்தோறும் பிணிதான் தீரு என்று பிறங்கி கிடப்பார். நம்ம திருவாரூர் போயிட்டு வந்தா நம்முடைய பிறவி பிணி தீரும்னு நம்பிக்கையோட வரவனும் வரான். நல்லா கவனிச்சுக்கோங்க, தூரத்துல இருந்து வரான், பக்கத்துல இருக்கிறவன் வரான், நல்லவன் வரான், கெட்டவன் வரான். அஞ்சாவது யாரு? நம்முடைய பிணியெல்லாம் தீரும்ன்ற நம்பிக்கையோட வரவன் இருக்கிறான். மணியே பொன்னே மைந்தா மணாளா என்பார்கட்கு. அவங்க எல்லாம் எப்படி சாமியை கூப்பிடுறான்? ஒருத்தன் மணியேன்னு கூப்பிடுறான், ஒருத்தன் பொன்னேங்கிறான், ஒருத்தன் மைந்தாங்கிறான், ஒருத்தன் மணாளாங்கிறான். ஒவ்வொருத்தரும் அவனுக்கு பிடிச்ச பேர்ல சுவாமியை ஒரு உருவம் ஒரு நாமம் ஒன்றும் இல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளையணம் கொட்டாமோன்னு சொல்லுவார். அவனுக்கு ஒரு நாமம் கிடையாது, நீ என்ன பேர்ல கூப்பிடுறியோ அவனுக்கு அந்த பேர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது மாதிரி அணியான். அணியான்னா என்னது? பக்கத்துல இருக்கிறவன். அவங்களுக்கு அழகு, அழகாக வந்து நிற்பான். அணியான், அணினா பக்கத்துல இருக்கக்கூடிய. அண்மைத்து சேய்மைத்துன்னு சொல்றோம் இல்லையா? அண்மைத்து பக்கத்துல இருக்காங்க, சேய்மைனா தூரம். அப்படிப்பட்டவன். அடுத்தது வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னாடி பந்தல் போட்டு கொடி கட்டி இருக்கிறாங்க. என்ன கொடி? வெண்கொடி, அன்னக்கொடி. எங்க வீட்டுல இன்னைக்கு வந்தீங்கன்னா அன்னம்பாலி உண்டு. வெள்ளை கொடி ஒருத்தவங்க வீட்டுல இருந்தாங்க, நம்ம இன்னைக்கு சமாதான கொடி இல்லை, அன்னக்கொடின்னு பேருது. அன்னக்கொடி ஏத்தி வச்சிருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல போய் நம்ம கேள்வி கேட்காம போய் சாப்பிடலாம், சாப்பாடு இருக்கான்னு. அந்த மாதிரி அன்னக்கொடி ஏத்தி வீட்டுல என்ன பண்ணுவாங்களாம்? வரவேற்பு. விதானம்னா என்னது? முன்னாடி ஒரு சின்ன குட்டி பந்தல் போட்டு வாழை மரம் தோரணம்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. சோதிகள் விட்டு சுடர்மா மணிகள் ஒளி தோன்ற. அதுல அவங்க பார்த்திருக்காங்க என்னது? அழகழகான, இப்ப நம்ம சீரியல் செட்டு போடுற மாதிரி அழகழகா ஒளிரக்கூடிய மணிகள் எல்லாம் அதுல தொங்க விட்டுருக்குறாங்க. சாதிகளாய ஒரு கொஞ்சம் செல்வந்தர்கள் வீட்டுல என்ன பண்ணிருக்கிறாங்க? நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பவளமும் முத்தெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? தொங்க விட்டுருக்குறாங்க. சாதிகளாய, சாதிகள்னு இந்த இடத்துல நல்ல ஜாதி மல்லின்னு சொல்றோம் இல்லையா? அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு அர்த்தம். சாதிகளாய பவளமும் முத்தும் தாமங்கள், அருமையான அந்த முத்து மாலைகள். ஆதி ஆரூர். இதே அப்பர் சுவாமி கேட்பார், எந்த நாள்லப்பா நீ இந்த ஊருக்கு வந்த?
முன்னோ பின்னோ கேட்பார் இல்லையா, எந்த நாள்ல வந்தேன்னு தெரியல. ஏன்னா சிதம்பரத்துக்கு மூத்தது திருவாரூர் என்று ஒரு வரலாற்று செய்தி உண்டு. அதே மாதிரி ஆதி ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அடுத்து பாருங்க, கோவிலுக்கு பாருங்க, குணங்கள் பேசி, நல்ல விஷயமா பேசிட்டு இருக்கிற தொண்டர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பிணங்கி தம்மன், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பிதற்றி பித்தரை போல பிதற்றுவார். சண்டை போடுறவன் ரெண்டு பேரு, நான் தான் முதல்ல வந்து நின்ன, நீ என்ன இல்ல நாங்க துண்டு வச்சுட்டு போனேனே பாக்கலையா நீ, அப்படி இடம் போட்டுட்டு போனேன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க. அது மாதிரி பிணங்கி தம்மில் பித்தரை போல பிதற்றுவார். வணங்கி நின்று வானவர் வந்து வைகளும். இவங்களுக்கு இடையில யார் வந்துட்டு போறா? வானவர்கள் வந்து வணங்கி பெருமானை வழிபட்டு போகிறார்கள். அப்படி எல்லாருக்கும் அனங்கன் தெய்வமாக இருக்கக்கூடிய, அணங்கு என்றால் தெய்வம், அனங்கன் தெய்வம், தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அடுத்தது நிலவென் எங்க அங்க. அடுத்தது ஒரு விழா என்று சொன்னால் என்னென்ன இசைக்கருவிகள் வாசிக்கப்படும். நில வெண் சங்கும், நிலவை போன்ற வெண் சங்கு. அப்பர் பெருமான் ஒரு பாட்டுல சொல்றாரு, எதெல்லாம் ஊர் கிடையாது அதெல்லாம் காடு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுறாரு. காலங்காத்தால எந்திரிக்காதவன் அவன் இருக்கிற ஊரு ஊர் இல்லை. திருநீர் அணியாதவன் இருந்தா அது ஊர் இல்லை. காலையில எந்திரிச்சு வெண் சங்கு ஒலி கேட்கலைன்னா அது ஊர் இல்லை இல்லையா? விதானமும் வெண்கொடியும் ஊதா ஊரும் வெண்சங்கும் ஊதா ஊரும் ஊரல்ல, அவையெல்லாம் அடவி காடேன்னார். அடவி காடுன்னா மிருகங்கள் வாழற காடு, மனுஷங்க வாழற இடம் இல்லைன்னார். யாரும் அப்பர் பெருமான் பாடுறார். அது மாதிரி திருநீர் பூசாத ஊரு ஊரே கிடையாதுங்கிறார். அது மாதிரி இங்க நிலவெண் சங்கும் பறையும், பறையுங்கிறது உங்களுக்கு தெரியும் இசைக்கருவி. ஆர்ப்ப, ஆர்ப்பனா நல்லா ஒலிக்க, நிற்கில்லா பலருமிட்ட கள்ளவடங்கள், அதுவும் ஒரு கருவி, இசைக்கருவி தான். இந்த கள்ளவடங்கள் அது வந்து முரசு மாதிரி டும் டும் டும்னு அடிக்குது. இதெல்லாம் கேட்ட உடனே மயில் என்ன பண்ணுச்சான், மழை வர போதோன்னு நினைச்சு இடி சத்தம்னு நினைச்சு வந்து பார்த்துட்டு என்ன மேகமே இல்லை. ஏன்னா ஏப்ரல் மாதம் எப்படி மேகம் இருக்கும், மண்டையை புழக்கும் வெயில் திருவாரூர்ல. வந்து பார்த்தா வானம் கிளியரா இருக்கு, என்ன இடி சத்தம் கேட்குது ஆனா மழை வரலையே அப்படின்னு மயில்கள் எல்லாம் அலமந்து நிற்கின்ற இதே காட்சி குரங்கு அலமந்ததா திருவையாறுல பாடியிருப்பார் ஞானசம்பந்தர். இவர் திருவாரூர்ல பாடுறார். பலருமிட்ட கள்ளவடங்கள் பறந்து எங்கும் கலவ மங்கை அப்படின்னா தோகையை உடைய ஆண்மையில் அர்த்தம். கலவ மங்கை கார் என்று எண்ணி, கார் காலம் வந்துருச்சுன்னு நினைச்சு, மேகம் வந்துருச்சுன்னு எண்ணி கழித்து வந்து வா நம்ம டான்ஸ் ஆடலான்னு வந்துருச்சான் எல்லாம் வந்து அலமராரூர் ஏமாந்து போயிடுச்சான். அப்படிப்பட்ட ஆதிரை நாளால் அது வண்ணம். அடுத்து பாருங்க, விம்மா வெறுவா விழியாது எழியா விழியா எழியா வெருட்டுவார். எப்படி எல்லாம் இருக்கிறாங்களாம் அங்க வரவங்க, தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கிறவன், முழிச்சிட்டு இருக்கிறவன், கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறவன், விரதம் இருக்கிறவன், பலதரப்பட்ட மக்கள் வருவான்.
அழுதுகிட்டு இருக்கிறான். இது அப்படியே திருப்பெருந்துறையில பாடியிருப்பார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபார், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபார், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபார், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபார், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபார், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஒரு கோவிலுக்கு பூ எடுத்துட்டு வரவன் இருப்பான், கை வீசிட்டு வரவன் இருப்பான், கும்பிடுறவன் இருப்பான், அழுகிறவன் இருப்பான், தலைக்கு மேல கும்பிடுறவன் இருப்பான், இப்படி கும்பிடுறவன் இருப்பான், இப்படி இப்படி போடுறவன் இருக்க மாட்டான். அது மட்டும் மணிவாசகர் காலத்துல இல்லை. சும்மா கும்பிடுறவன் இருந்திருக்கான், தலைக்கு மேல கும்பிடுறவன் இருந்திருக்கான், இப்படி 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 கும்பிடுறவங்களாம் அந்த காலத்துல இல்லை. அதை வந்து அவர் பதிவு செய்யல, அதனால நான் சொல்ல மாட்டேன் இல்லையா. இன்னைக்கு வந்து நம்ம தமிழர்களே சைவர்களே அப்படி கும்பிட பழக்கிட்டோம் குழந்தைங்கள்ட்ட. கையெடுத்து கும்பிடுறது நம்முடைய முறை. அந்த முறையை தயவு செய்து விட்டுறாதீங்க. உலகம் முழுக்க கொரோனா வந்தபோது கையெடுத்து கும்பிடுங்கன்னு அமெரிக்க அதிபரே சொல்ற அளவுக்கு நம்முடைய பண்பாடு இருந்துச்சு. கை கொடுத்துறாதீங்க, கையெடுத்து கும்பிடுங்க சொன்னானா இல்லையா? யாருக்கும் கை கொடுத்துறாது. அப்ப அந்த காலத்திலேயே கையே மாஸ்கா பயன்படுத்தினது நம்முடைய பெரியவங்கள்ட்ட பேசும்போது இப்படி வச்சு பேசுற பழக்கம், அது அடிமைத்தனம்னு சொன்னா உங்க எல்லாரையும் மாஸ்க் போட வச்சது இல்ல. பெரியவங்கள்ட்ட பேசும்போது உமிழ்நீர் தெறிக்க கூடாதுன்னு கையை அப்படி வச்சு பேசுவாங்க, அது அடிமைத்தனம்னு சொல்லி கொடுத்துச்சு நமக்கு. ஆனால் ஒவ்வொருத்தரையும் போட வச்சிருச்சு இல்ல நோய், எவ்வளவு கஷ்டம். எல்லாரையும் கும்பிட வச்சது இல்ல, உலகம் முழுக்க கும்பிட்டான். அப்ப உலகம் முழுக்க இந்த நோயெல்லாம் வருவதற்கு முன்னாடி, இந்த நோய்க்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த நோயெல்லாம் பிரசவம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க சுகாதாரமாக வாழ்வது எப்படின்னு வாழ்ந்து காட்டியிருக்கிறான். இது வந்து போதிச்சு சொன்னதில்லை, அவனும் வாழ்ந்துருக்கான். வீட்டுக்கு வரும்போது கை கால் கழுவிட்டு உள்ள வர்றது நம்முடைய பண்பாடு. அதுதானே அவன் செய்ய சொன்ன, கையை கழுவுங்க, காலை கழுவுங்க, மூஞ்ச கழுவுங்க, இதுதான் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம. நமக்கு சொல்லிக் கொடுக்குறான் அவன். பேர் வந்து ஹேண்ட் வாஷ் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது ஒரு வியாபாரம் ஓடிட்டு இருக்குது இல்லையா. இதில் கையை கழுவுனா பிஸ்கு பிஸ்குன்னு அடிச்சுக்கோங்க போதும் அப்படின்னு அதோடய சாப்பிட்றான். அதை கிருமியை கொன்று திங்கிறான். மற்றதை கொன்று திங்கிறது பத்தாதுன்னு கையில் இருக்கிற கிருமியை கழுவி போக்கணும். அந்த கிருமியை கொன்று அதோடய சாப்பிட்றான் பாருங்க. அப்போ கிருமியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. எவ்வளோ மோசமான நான் வெஜிடேரியன் இல்லையா? நான் வெஜிடேரியனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வரணும்னு சொல்கிறோம். இவன் கிருமியே தின்னுடுறான். இப்படி தின்னா என்ன பண்ணுறது நம்ம? அதனால எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. அப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். தம் மாண்பலராய் தரியார் தலையால் முட்டுவார். சில பேர் பார்த்தீங்கன்னா கோவிலில் போய் அப்படி தலையை முட்டி சாமியை நீங்கள் பார்த்துருக்கலாம். கருவறைக்கு பின்னாடி போய் தலையை அப்படி ஒரு முட்டு முட்டி சாமி கும்பிட்றவங்கள பார்த்துருக்கலாம். பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இல்லை, நீங்கள் இன்னும் வேடிக்கையாக வட இந்தியா எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல. கோயிலுடைய தாப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் சங்கிலி தொங்கும். அதை எடுத்து அவங்களுக்கு எங்கே நோய் இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்குவாங்க. சங்கிலி எடுத்து அப்படி வச்சுக்குவாங்க.
இந்த கோவிலுடைய தாப்பா சங்கிலி இருக்கு பாருங்க, அதை எடுத்து வயிற்று வலினா வயிற்றுல இப்படி ரெண்டு தேய் தேய்ச்சிட்டு மாட்டிட்டு அது அவனுடைய நம்பிக்கை. அது மாதிரி சொல்றாரு. அது மாதிரி ஆளும் வர்றான். எம்மான் ஈசை எந்தை என் அப்பன் என்பார்கட்கு, எங்க அப்பா சாமி எனக்கு வந்து ஆரூர் அப்பன் அப்படின்னு சொல்லி தந்தையாக பார்க்கக்கூடியவர்கள் வருகிறார். எல்லாருக்கும் அம்மா அம்மா என்பார்கட்கு அம்மான் ஆரூர் ஆதிரை நாளால். அப்பான்னு சொல்றவங்களுக்கு அப்பா, அவன் தான் எல்லாருக்கும் அம்மாவும் அப்படின்னு சொல்ற. அடுத்தது பெண்கள் வராங்க. செந்துவர் வாயார், லிப்ஸ்டிக் போடாம சிவப்பா இருக்கிற உதட்டை உடைய பெண்கள். செந்துவர் வாயார், துவர்னா பவளம் என்று பொருள். செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீர். துவர்னது பவளம் போன்ற. செந்துவர் வாயார் செல்வன சேவடி சிந்திப்பார். அவர்கள்லாம் யாரு? சிவபெருமானுடைய திருவடியை சிந்திக்கக்கூடிய பெண்கள். மைந்தர்களோடு மங்கையர் கூடி, குழந்தைகளை அழைச்சிட்டு வர பெண்கள். அடுத்தது மைந்தர்களோடு மங்கையர் கூடி மயங்குவார். அந்த பெருமானுடைய அழகை பார்த்து மயங்குவார்கள். இந்திரநாதி வானவர் சித்தர் எடுத்தேத்தும் மந்திரன் ஆரூர் ஆதிரை நாளால் அருள். இந்திரநாதி தேவர்களெல்லாம் 33 கோடி தேவர்களும் அடியார்கள் வேடத்தில் வந்து வணங்கி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய சிவபெருமான். அடுத்து பாருங்க, முடிகள் வணங்கி மூவாதார் கண் முன் செல்ல. முடிகள் வணங்கி பெருமானுடைய திருவடியில் தங்களுடைய முடிகளை என்ன பண்ணாங்களா வைத்து வணங்கக்கூடியவர்கள் முன் செல்ல. வடிகொள் வேய்த்தோள் வான் அற மங்கையர் பின் செல்ல. மூவாதார்னா என்னைக்குமே வயசாகி போகாத தேவர்கள் என்று பொருள். தேவர்களுக்கு வயதாகாது இல்லையா? அது மாதிரி. அப்புறம் அரம்பையர்கள் வான மங்கையர்கள் பின் செல்ல. பொடிகள் பூசி பாடும் தொண்டர் புடைசூழ. திருநீற்றை பூசி பாடி ஆடிக்கொண்டு செல்லக்கூடிய சிவனடியார்கள் புடைசூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளால் அருள். அடுத்தது பாருங்க, ஒருத்தன் என்ன சொல்றான், சாமியை கும்பிடாத நாள் நமக்கு துன்பம்னா நெகட்டிவா. இன்னொருத்தர் சொன்னா சாமியை கும்பிடுற நாள் நமக்கு இன்பம். ரெண்டுத்துக்கும் பொருள் ஒண்ணு. முதல்ல சொல்றோம் பாருங்க, துன்பம் நும்மை தொழாத நாள்கள் என்பார், இப்படி பேசுறவன். அடுத்தது இன்பம் நும்மை ஏத்தும் நாள்கள் என்பார். ரெண்டு கேரக்டர் வரான். நெகட்டிவா பாசிட்டிவ் ஆன்சரை சொல்றவன் இருக்கான். அவன் சொல்றது நெகட்டிவா இருக்கானா. துன்பம் நும்மை தொழாத நாள்கள் என்பாரும் வர்றான். இன்பம் நும்மை ஏத்தும் நாள்கள் என்பாரும். அடுத்தது நும்பின் எம்மை நுழைய பணியே, எனக்குள்ள உன்னை நீ கொண்டு வந்து வச்சுக்கோன்னு கேட்கிறவங்க என்பாரும். அவங்க எல்லாருக்கும் அவன் அன்பன் ஆரூர் ஆதிரை நாளால் அருள். அடுத்தது பாரூர் பவ்வத்தானே, எல்லாரும் வணங்கக்கூடிய சிவபெருமானே பத்தர் பணிந்தேத்த சீரூர் பாடல் ஆடல் அறாத செம்மாப்பார்ந்து. திருவாரூர் எந்த நேரமும் பாடலும் ஆடலும் இருக்கக்கூடிய விழா நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஊர் திருவாரூர். இன்னைக்கு திருச்செந்தூர் அப்படி இருக்கு. அந்த காலத்துல திருவாரூர் அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு திருச்செந்தூர் பாருங்க, பங்குனி உத்தரம்னுவாங்க, பங்குனி விழான்னுவாங்க, மாசி மக விழான்னுவாங்க, அதுக்கப்புறம் தைப்பூசம்னுவாங்க, விசாக விழான்னுவாங்க, வைகாசி விசாகன்னுவாங்க, விசாகம் முடிஞ்சோடனே ஆவணி பெருவிழான்னுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழா. திருச்செந்தூர்ல விழா நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி திருவாரூர்ல அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பாடுறார். அப்படி செம்மா பார்ந்து ஓரூர் ஒழியாது உலகம் எங்கும். அப்படி ஒரு ஊர் இருக்குன்னா அது திருவாரூர் மட்டும்தான். ஓரூர் ஒழியாது உலகம் எங்கும் எடுத்தேத்தும் ஆரூரந்தன் ஆதிரை நாளால் அது வண்ணம் என்று அழகா நமக்கு நாவுக்கரசர் பாடி கொடுத்த அற்புதமான வளம் தரும் பதிகம். இந்த பதிகத்தை படிச்சோம்னா வீட்டுல செல்வ வளம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அப்பதானே விழா கொண்டாட முடியும். வளம் இருந்தா தானே விழா கொண்டாட முடியும் இல்லையா? போனஸ் வந்தா தானே விழா கொண்டாட முடியுது. அப்பதானே கொடுக்குறான், விழாக்கு கொடுக்குறான் இல்லையா? ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ்ன்னு கொடுக்குறாங்களே, முன்பணம், விழா முன்பணம், அதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க? விழாவை சந்தோஷமா. அப்ப விழா கொண்டாடினார்கள் என்ற பாடலே நமக்கு வளத்தை கொடுக்கும் என்பதால் இந்த பாடல் வளம் தரும் பாடல் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரி, இப்ப ஒரு